Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். யானும் இருபத்தி மூன்று. வழக்கத்தை விட வெகு நேரம் கழித்து உறங்கியதாலோ என்னவோ ஆரா கண் விழித்த பிறகும் கூட உறங்கிக் கொண்டிருந்தான் ஆனந்த். ஆராவும் இன்று தன் வழக்கத்தை விட சீக்கிரமாகவே விழித்து விட்டிருந்தாள். அதனால் அலாரம் அடிக்கும் முன்பே அதை அணைத்து விட்டிருந்தவள் திரும்பி பார்க்க அவளுக்கு அருகிலேயே ஆனந்தும் தரையில் படுத்து கொண்டிருப்பது தெரிந்தது. அதில் சில நொடிகள் அவனையே பார்த்து கொண்டிருந்தவள் பின் சத்தம் எழுப்பாமல் அங்கிருந்து எழுந்து சென்று குளித்து தயாராகி கீழிறங்கி வந்தாள். அவளுக்கு முன்பாகவே வரவேற்பறையில் தயாராக அமர்ந்திருந்தார் சகுந்தலா. அவரின் சோர்வான முகமே சகுந்தலாவும் இரவெல்லாம் சரியாக உறங்கவில்லை என்பதை தெளிவாக புரிய வைக்க போதுமானதாக இருந்தது. அதே நேரம் அவரும் கீழிறங்கி வந்து கொண்டிருந்த ஆராவின் முகத்தைத்தான் அவசரமாக பார்வையால் ஆராய்ந்தார். அதில் அவர் எதிர்பார்த்த அளவுக்கு அழுது சிவந்த விழிகளோ வீங்கிய முகமோ தென்படாததைக் கண்டு அவ்வளவு நேரம் இழுத்து பிடித்திருந்த மூச்சை வெளியிட்டாலும் ஆராவின் மனநிலையை அவளின் இறுகி இருந்த முகமும் உயிர்ப்பே இல்லாத கண்களும் அவருக்கு தெளிவாக புரிய வைத்தது. அதை கண்டு கொண்டது போல் காண்பித்து கொள்ளாமல் மெல்ல புன்னகையோடு ஆராவை பார்த்தார் சகுந்தலா. பதிலுக்கு உயிர்ப்பே இல்லாத புன்னகையோடு அவளும் சிரிக்க வேண்டுமே என்பதற்காக இதழ்களை மட்டும் அசைத்து வைத்தாள் ஆரா. வாமா உட்காரு, டீ கொண்டு வரேன் என சகுந்தலா எழுந்து கொள்ள முயல, இல்ல அத்த, எனக்கு கொஞ்சம் அவசரமா கிளம்பணும் என்றவாறே வாயிலின் பக்கம் நகர்ந்தவளை தடுக்க நினைத்தவருக்கும் அவளின் மனநிலை புரிய அமைதியாக தலையை அசைத்தார் சகுந்தலா. எப்போதும் ஆராவின் முகத்தில் கூடிக்கொண்டிருக்கும் மென்மையும் தீர்க்கமும் இன்று இல்லாமல் போயிருக்க அங்கு வந்து அமர்ந்திருந்த கலக்கத்தை கவலையோடு கண்டவர் வாயிலில் இறங்கி செல்பவளின் முதுகையே வெறித்து கொண்டிருந்தார். வழக்கம்போல் ஆனந்த் அவளை கல்லூரிக்கு அழைத்து செல்லாததை யோசனையோடு பார்த்தவர் அதை பற்றி அவளிடம் கேட்டு மேலும் ஆராவின் மனதை நோகடிக்க விரும்பாமல், பிரச்சனை ரொம்ப பெருசோ என்று கவலையோடு பார்த்தபடி இருந்தார் சகுந்தலா. அதே நேரம் கண் விழித்திருந்த ஆனந்த் அங்கு ஆராவை காணாமல் யோசனையோடு சுற்றும் முற்றும் பார்த்தவாறே குளிக்க சென்றான். ரொம்ப நேரம் தூங்கிட்டேனா? தனுவுக்கு காலேஜ் போக நேரம் ஆகிட போகுது, அவங்க எப்போ ரெடி ஆனாங்களோ தெரியலையே என தனக்குள்ளேயே பேசிக்கொண்டவாறு அவசர அவசரமாக தயாராகி கீழே இறங்கி வந்தான் ஆனந்த். ஆனால் அவன் எதிர்பார்த்தது போல் அங்கு ஆரா அவனுக்காக காத்திருக்காமல் கிளம்பிவிட்டதை சகுந்தலாவின் மூலம் அறிந்து கொண்டவனுக்கு மனம் பெரும் ஏமாற்றத்தை உணர்த்த அதே நேரம் ஆராவை எண்ணி கவலையோடு தவிக்க துவங்கியது. என்மேல் எவ்வளவு கோபம் இருந்தா இப்படி எனக்காக காத்திருக்காம என்னிடம் சொல்லாம கூட கிளம்பியிருப்பா என்று புரிய நொடியும் தாமதிக்காது அவளை தேடிக்கொண்டு ரயில் நிலையத்துக்கு கிளம்பிவிட்டான் ஆனந்த். இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த சகுந்தலாவிற்கு இருவரின் மனநிலையும் நன்கு புரிய நேற்று இவர்களுக்குள் இருந்த அந்யோன்யத்தை கண்டு தன் கண்ணே பட்டுவிட்டதோ என்னமோ, இன்று இருவரும் இப்படி இருக்கிறார்கள் என்று எண்ணியவருக்கு மனம் முழுக்க வேதனை நிரம்பி வழிந்தது. அந்த வேதனைகள் எல்லாம் இதற்கெல்லாம் காரணமானவர்களின் மேல் ஆத்திரமாக மாறிய அதே நேரம் சொல்லி வைத்தாற்போல் ரேகாவும் கீழ் இறங்கி வர, கொஞ்ச நில்லு என்றிருந்தார் சகுந்தலா. நேற்று இரவில் இருந்தே இது என்னென்ன பிரச்சனைகளை தனக்கு கொண்டு வரப்போகிறதோ என்று சிறு பதட்டத்திலேயே இருந்த ரேகாவிற்கு சகுந்தலாவின் இந்த ஆத்திர குரல் உள்ளுக்குள் உதறல் எடுக்க செய்திருந்தது. ஆனாலும் அதை வெளியில் காண்பித்து கொள்ளாமல் சிரித்த முகத்தோடு, என்ன அத்தே, டீ கொண்டு வரட்டுமா என போலி பணிவோடு கேட்டவளை முறைத்தவர், ஆமா, இப்போ அது ஒண்ணுதான் குறைச்சல், என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க நீயும் உன் குடும்பமும் என்றிருந்தார் சகுந்தலா. நாங்களா? நாங்க எதுவும் என அப்பாவியாக முகத்தை வைத்துக்கொண்டு ரேகா பேச முயல, அடச்சி நிறுத்து, எனக்கு உன்னையும் தெரியும் உன் குடும்பத்தையும் தெரியும், இப்போ புதுசா என்ன திட்டம் போட்டு நீயும் உன் தங்கச்சியும் இதெல்லாம் செஞ்சிட்டு இருக்கீங்க என்று எரிச்சலில் சகுந்தலா கத்தவும் அவரின் சத்தமான அந்த குரலில் என்னாச்சு அண்ணி என்றவாறே உடல் நலமில்லாமல் இரண்டு நாட்களாக தன் அறையில் படுத்திருந்த பூரணி அங்கு எழுந்து வந்திருந்தார். நீ இரு பூரணி என அவரை அமைதிப்படுத்தியவர், சொல்லு என்னதான் உங்க திட்டம், எதுக்கு இப்படியெல்லாம் செய்யறீங்க என மீண்டும் ரேகாவின் பக்கம் தன் கவனத்தை திருப்பினார் சகுந்தலா. நாங்க நாங்க எதுவும் என மீண்டும் ரேகா தடுமாற்றத்தோடு அதையே சொல்ல துவங்க, எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கு. இவ்வளவு நாள் நீங்க செய்யற அத்தனை கிறுக்குத்தனமும் தெரிஞ்சும் அமைதியா இருந்தேனா அது என் பையனுக்காக மட்டும் இல்ல, என் பேர குழந்தைகளுக்காகவும் தான். தெரிஞ்சோ தெரியாமலோ என் விருப்பம் இருக்கோ இல்லையோ நீ இந்த வீட்டு மருமக ஆகிட்ட. அதனால உன்னை நான் பல வகையில அனுசரிச்சு போகலாம். இல்ல நீ செய்யும் தவறையெல்லாம் தெரிஞ்சும் தெரியாதது போல கண்டுக்காம கூட இருக்கலாம். அதுக்காக எல்லாம் நானும் என் குடும்பமும் முட்டாளுங்க இல்ல. நீ என்ன செய்ய முயற்சி செய்யறேன்னு அப்பட்டமா எல்லாருக்குமே தெரியுது. தம்பிக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் உன் தங்கைய இங்க கொண்டு வர முயற்சி செஞ்ச சரி, அது சரியோ தப்போ அதுல உன்னுடைய சுயநலம்னு ஒண்ணு இருக்கு. அதற்கான முடிவுகள் எடுக்கப்படுற வரைக்கும் நீயும் என்னென்னமோ செஞ்சு பார்த்த. இத்தனைக்கும் நானும் என் மகனும் உன் தங்கச்சிய கல்யாணம் செஞ்சுக்கிறத பத்தி எந்த ஒரு உறுதியும் உங்களுக்கு கொடுக்கவும் இல்ல, உங்க குடும்பத்தை காத்திருக்க சொல்லவும் இல்ல. இன்னும் சொல்ல போனா இந்த பேச்ச நீங்க துவங்கிய முதல் நாளே இது சரி வராதுன்னு நான் உங்க அம்மா கிட்ட சொல்லிட்டேன். ஆனாலும் ஏதோ ஒரு நம்பிக்கையில ஒரு எதிர்பார்ப்புல நீங்க காத்திருந்தது உங்களுடைய தனிப்பட்ட முடிவு, அது உங்க பிரச்சனை. அதெல்லாம் இப்போ முடிஞ்சு போச்சு. இப்போ தம்பிக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைஞ்ச பிறகு அந்த வாழ்க்கையில கலகம் செய்ய நீங்க நினைக்கிறது எல்லாம் கொஞ்சமும் சரியில்லை. ஒரு பெண்ணோட வாழ்க்கைய அழிச்சிட்டு அங்க உன் தங்கைய வாழ வைக்கணும்னு நினைக்கிறது எல்லாம் மகா கேவலம் என இடைவிடாமல் சகுந்தலா படபடவென பேசிக்கொண்டே சென்றார். ஐயோ அத்தே, நீங்க வீணா என் மேல சந்தேகப்படுறீங்க. நிஜமா சொல்றேன், நேத்து நடந்ததுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. இதுல நான் எந்த திட்டமும் போடல என்றாள் ரேகா. அப்போ உன் தங்கச்சி போட்டான்னு சொல்றியா என பட்டென சகுந்தலா கேட்டிருக்க, அச்சச்சோ அப்படி இல்ல அத்தே, அவளுமே இது இவ்வளவு பெரிய பிரச்சனையாகும்னு எல்லாம் தெரியாம தான் அப்படி செஞ்சிட்டா. அதுதான் நேத்தே சொன்னாலே குழந்தைகளுக்காக தான்னு என்று ரேகா தன் நடிப்பு திறமையை குரலில் கொண்டு வந்து சகுந்தலாவை நம்ப வைக்க முயல, இந்த கதையையெல்லாம் உன் குழந்தைங்க கிட்ட போய் சொல்லு, அவங்க கூட நம்ப மாட்டாங்க. நிஜமாவே அவளுக்கு குழந்தைகளை பாத்துக்கிறது தான் முக்கியமா இருந்திருந்தா பக்கத்திலேயே அகல்யா ரூம் சும்மாதானே இருக்கு, அங்க குழந்தைங்களோட போய் தூங்கி இருப்பாளே. அவ ஏன் அப்படியெல்லாம் செய்யல? ஏன்னா அவ எண்ணம் அது இல்லைன்னு உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் என்றிருந்தார் சகுந்தலா. என்ன அத்தே, நீங்க சொல்றத பார்த்தா தம்பியும் அவன் பொண்டாட்டியும் தூங்கிட்டு இருக்கும்போது நடுவுல போய் படுத்தது போல அபாண்டமா பேசுறீங்க. யாரும் இல்லாம காலியா இருந்த ரூம்ல தானே போய் படுத்தா என்று அவ்வளவு நேரம் அமைதியை கடைபிடித்ததையெல்லாம் தூக்கி போட்டு எரிச்சலோடு கேட்டிருந்தாள் ரேகா. ஓ, அப்படி வேற செய்வீங்களா?
என்ற சகுந்தலா ஆத்திரத்தோடு, அப்படி வாழ்க்கையை பங்குதான் போடணும்னு ஆசைப்பட்டா உன் வாழ்க்கையில உன் தங்கச்சிக்கு பங்கு கொடு, உங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல வேணும்னா அவளுக்கு இடம் கொடு என்று கூறியிருக்க சிறு அதிர்வோடு, என்ன இப்படி பேசுறீங்க என்றிருந்தாள் ரேகா. ஏன் உனக்குன்னு வரும்போது மட்டும் வலிக்குதா? அவ உன் தங்கச்சி தானே, அவ வாழ்க்கைய பத்தி உன் குடும்பத்திற்கு அவ்வளவு கவலைன்னா உன் வாழ்க்கையில வேணும்னா பங்கு கொடேன் என எகத்தாளமாக சொல்லி இருந்தார் சகுந்தலா. அதற்கு ரேகா கோபமாக ஏதோ பேச வரவும் அவரின் மூத்த மகன் குணா அங்கு வரவும் சரியாக இருந்தது. அதில் அந்த நிலையில் கணவனை கண்டதும் தனக்கு ஒரு துணை கிடைத்துவிட்ட சந்தோஷத்தோடு, ஏங்க நீங்களே பாருங்களேன் எப்படியெல்லாம் பேசுறாங்கன்னு என அவனிடம் சென்று கண்ணை கசக்கினாள் ரேகா. என்ன என்ன பிரச்சனை என்று புரியாமல் தலையை தடவியபடியே சலிப்பாக கேட்டவாறு சகுந்தலாவின் எதிரில் சென்று அமர்ந்தான் குணா. நேற்று இரவு நடந்ததை பற்றியெல்லாம் எதுவும் சொல்லாமல் இன்று சகுந்தலா பேசியதை மட்டும் சொல்லி ரேகா அழத் துவங்கவும், என்னம்மா பேச்சு இது என்று எரிச்சலோடு சகுந்தலாவிடம் கேட்டிருந்தான் குணா. ஏன்பா நான் அப்படி என்ன தப்பா சொல்லிட்டேன் என்று வேண்டுமென்றே சகுந்தலா கேட்கவும், என்ன தப்பா? எப்படிம்மா உங்களால இப்படியெல்லாம் பேச முடியுது? இதுவே அகல் வாழ்க்கையிலோ கீதா வாழ்க்கையிலோ இப்படி ஒரு விஷயம் நடந்தா கூட இப்படிதான் பேசுவீங்களா என்றவனை கண்டு லேசாக சிரித்தவர், அப்போ இது தப்புன்னு சொல்றியா குணா என்றிருந்தார் சகுந்தலா. என்னம்மா இது, இதெல்லாம் தப்புன்னு கூட உங்களுக்கு தெரியாதா என்ன என வழக்கத்திற்கு மாறாக சகுந்தலா பேசுவதில் உண்டான எரிச்சலில் குணா படபடக்கவும், இப்படி ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில நடக்கிறது தப்புன்னா அது உன் தம்பி வாழ்க்கையில நடக்கிறதும் தப்புதானே குணா என்றிருந்தார் சகுந்தலா. அதில் அதுவரை உறக்கமும் போதையும் முழுதாக தெளியாத குரலில் எரிச்சலோடு பேசிக் கொண்டிருந்தவன் சட்டென நிமிர்ந்து சகுந்தலாவை புரியாமல் பார்க்க நேற்று இரவு நடந்த அனைத்தையும் விளக்கினார் சகுந்தலா. அதில் ஆத்திரத்தோடு, என்னடி இதெல்லாம் என ரேகாவை அடிப்பது போல் கையை ஓங்கியவாறு எழுந்து நின்றான் குணா. அதை கண்டு ரேகா பயத்தில் இரண்டடி பின்னுக்கு நகர்ந்து நிற்கவும், குணா என கோபத்தோடு அழைத்திருந்தார் சகுந்தலா. ஆனா உன்னா கைய ஓங்கிட்டா மட்டும் நீ சரின்னு ஆகிட மாட்ட. அவ செஞ்சது தப்புன்னா உன் மேலையும் அதை விட அதிக அளவு தப்பு இருக்கு. அவளை இப்படி செய்ய தூண்டினதே நீதான் என்றார் சகுந்தலா. நானா? நான் என்னம்மா செஞ்சேன்? நிஜமாவே எனக்கு இத பத்தி எதுவும் தெரியாது. இவ கல்பனாவை ஆனந்துக்கு கல்யாணம் செய்ய ஆசைப்பட்டது எனக்கு தெரியும் தான். ஆனா அதுல எந்த தப்பும் இல்லையே, பல குடும்பங்கள்ல நடக்கிறது தானே. ஆனா இன்னும் அவ இதையே புடிச்சிட்டு இருக்கான்னு எனக்கு எப்படி தெரியும் என்றான் குணா. தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சு இருக்கணும் குணா என ஒரு மாதிரியான குரலில் கூறிய சகுந்தலா, அவ இப்படியெல்லாம் செய்ய முக்கிய காரணமே நீதான். உன்னாலதான். நீ இப்படி இருக்கிறதாலதான் அவ வாழ்க்கையையும் குழந்தைங்க வாழ்க்கையையும் எந்த சிக்கலும் இல்லாம காப்பாத்திக்க இந்த வீட்டுல அவளுக்குன்னு ஒரு நிலையான இடத்த பிடிக்கன்னு இப்படியெல்லாம் குறுக்கு வழியில போயிட்டு இருக்கா. இதுக்கு அவளை மட்டும் தப்பு சொல்லி என்ன பிரயோஜனம்? நீ சரியா இருந்திருந்தா அவ ஏன் இதெல்லாம் செய்ய போறா? அவளுக்கு நீ இந்த நம்பிக்கைய கொடுத்திருந்தா அவ ஏன் இப்படி ஒரு வழியை தேர்ந்தெடுக்க போறா என்றிருந்தார் சகுந்தலா. அதே நேரம் ரயில் நிலையத்திற்கு சென்றும் ஆராவை காண முடியாமல் சில கிலோமீட்டர் வரை சுற்றி திரிந்தும் கூட அவளை தவறவிட்டிருந்த கடுப்போடு ஆனந்த் வீட்டுக்குள் நுழைந்தான். அங்கு அண்ணனை கண்டவுடன் உண்டான ஆத்திரத்தோடு, இதுக்கெல்லாம் காரணம் நீதான் என்று ஆனந்த் வந்த வேகத்திலேயே குணாவின் சட்டையை பற்றி இருந்தான். தம்பி தம்பி வேண்டாம்யா வேண்டாம்பா என சகுந்தலா இடையிட்டு ஆனந்தை பிரிக்க முயல, விடுங்கம்மா எல்லாம் இவனால வந்தது என்று ஆத்திரத்தோடு கத்தினான் ஆனந்த். டேய் தம்பி, எனக்கு எதுவும் தெரியாதுடா, இப்போ அம்மா சொல்லிதான் நேத்து நடந்ததே தெரியும் என குணா தன் தரப்பை புரிய வைக்க முயல, என்ன தெரியாது ம் என்ன தெரியாது? உன்னை சுத்தி நடக்கிறது எப்படி தெரியும் உனக்கு? அதுக்கு நீ சுயநினைவுல இல்ல இருக்கணும், நீதான் எப்பவும் முழு போதையிலேயே இருக்கியே என அவன் சட்டையை பிடித்து உலுக்கியவன் அதே வேகத்தில் ரேகாவின் பக்கம் திரும்பி, இனி உங்க தங்கையோ உங்க குடும்பமோ இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது, அப்படி வந்தா உங்க வாழ்க்கைய நீங்க பாத்துக்கோங்க என எச்சரிக்கையோடான குரலில் கூறியவன் குணாவை பிடித்திருந்த சட்டையை ஒரு வேகத்தோடு உதறிவிட்டு ஒரு எரிச்சலோடு இருவரையும் பார்த்தபடி அங்கிருந்து அதே வேகத்தில் வெளியேறியிருந்தான் ஆனந்த். இதில் குணா மட்டும் இன்றி ரேகாவுமே மிரண்டு போய்தான் ஆனந்த் சென்ற திசையை பார்த்தவாறு நின்றிருந்தாள். இதுவரை எத்தனையோ பிரச்சனைகள் வந்திருந்தாலும் கூட ஆனந்திடம் இருந்து இப்போது வரை இப்படி ஒரு வார்த்தை வந்ததே இல்லை. கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களுக்கு பிறகு ஆனந்தின் இத்தனை கோபத்தை பார்க்கிறாள் அவள். இத்தனை நாள் அவனின் அமைதியை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டிருந்தவளுக்கு ஆனந்தின் இந்த அவதாரம் பயத்தை கொடுக்க செய்வது அறியாது பதட்டத்தோடு நின்றிருந்தாள் ரேகா. அதே நேரம் குணாவின் பக்கம் திரும்பிய சகுந்தலா, இங்க பாரு பெரியவனே, நீ இன்னும் சின்ன பையன் இல்ல, உனக்குன்னு குடும்பம் குழந்தை எல்லாம் இருக்கு, அவங்கள பாதுகாக்க வேண்டியது உன் பொறுப்பு, உன் கடமை. ஆனா நீ அதை கூட செய்யாம எனக்கு என்ன வந்ததுன்னு வாழ்ந்துட்டு இருக்க. இதெல்லாம் உன் தம்பி பாத்துக்குவாங்கிற தைரியத்துல தானே. அவனும் பாத்துக்குவான் தான், இப்போ வரைக்கும் அதை அவன் பெருமையா கூட சொல்லிக்கிட்டது இல்ல. ஆனா அதெல்லாம் அவனை நீ தொந்தரவு செய்யாத வரைக்கும் தான். ஏன்னா அவன் கோபம் எப்படிப்பட்டதுன்னு உனக்கு நல்லாவே தெரியும். அதை ஏற்கனவே அனுபவிச்சவன் நீ, புரிஞ்சு நடந்துக்கோ என்று விட்டு அங்கிருந்து நகர்ந்தார் சகுந்தலா. அதில் அப்படியே சில நிமிடங்கள் நின்றிருந்த குணா தன் அருகில் இருந்த ரேகாவை திரும்பி முறைத்துவிட்டு எதுவும் பேசாமல் அங்கிருந்து வெளியேறியிருந்தான்.
குணா அங்கிருந்து சென்ற வேகமே அடுத்து அவன் வீடு திரும்பும்போது எப்படி வருவான் என்பதை ரேகாவுக்கு புரிய வைக்க போதுமானதாக இருக்க தலையை பிடித்து கொண்டு அங்கேயே அமர்ந்து விட்டாள் ரேகா. உண்மையை சொல்ல வேண்டுமானால் கல்பனா இப்படி செய்வாள் என ரேகாவுமே கொஞ்சமும் எதிர்பார்த்திருக்கவில்லை. அவளுக்குமே நேற்று அப்படி ஒரு காட்சியை கண்டதும் பெரிய அதிர்வாகத்தான் இருந்தது. அதன் பின்னர் நடந்த கலேபரத்தில் கல்பனாவை வேகமாக கீழே அழைத்து கொண்டு வந்திருந்தவள் அவர்களின் முன் காண்பிக்க முடியாத தன் கோபத்தை எல்லாம் தனியாக அவளிடம் காண்பிக்க கல்பனாவோ அதை துளியும் சட்டை செய்யாமல் அவளுக்கு மேல் கோபமாக பேசத் தொடங்கினாள். என்ன கல்பு இது, என்ன செஞ்சு வச்சிருக்க, ஏன் இப்படியெல்லாம் நடந்துக்கிற, கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு என படபடத்த ரேகாவை கேலியாக திரும்பி பார்த்தவள், நான் என்ன செய்யறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீ எதுவும் சொல்ல வேண்டாம் என்றிருந்தாள் கல்பனா. என்ன, நான் எதுவும் சொல்லக்கூடாதா? கொஞ்ச நேரத்துல எவ்வளவு பெரிய பிரச்சனை செய்ய பார்த்த தெரியுமா? உனக்கு ஆனந்த் கோபம் பத்தி எதுவும் தெரியாது. ஒரே நிமிஷத்துல உன் கதை முடிஞ்சிருக்கும். நான் அப்படியே விட்டிருந்தா உன்னை மட்டும் இல்ல என்னையும் சேர்த்து வீட்டை விட்டு துரத்தி இருப்பாங்க என்றாள் எரிச்சலோடு ரேகா. அதானே எனக்கு நல்லா தெரியுமே, உனக்கு எப்பவும் உன் வாழ்க்கைய பத்தி மட்டும்தானே கவலை, என்னை பத்தி நீ எப்போ கவலைப்பட்டு இருக்க? சும்மா இருந்த என்ன நீ தான் இந்த வீட்டு சின்ன மருமகன்னு ஆசைய காண்பிச்சு ஆசைய வளர்த்து விட்டு இப்போ உன்னை பத்தி மட்டும் யோசிக்கிற இல்ல? இங்க உனக்கு என்ன குறை? ஏசி காரு, வேலை செய்ய ஆளுங்க, உழைக்காமலே சுகபோக வாழ்க்கை, நீ இப்படிதானே இருப்ப? இனி உன்னை நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு தெரிஞ்சுதான் என் வாழ்க்கைய பார்த்துக்க நானே முடிவு செஞ்சிட்டேன் என்றாள் கல்பனா. பைத்திய மாதிரி பேசாத கல்பு, இப்போ நீ செஞ்சு வச்சிருக்க விஷயத்துக்கே என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு தெரியுமா என்ற ரேகாவை மேலும் பேச விடாது இடையிட்டு இருந்த கல்பனா, ஓ நல்லாவே தெரியுமே, முதல்ல புருஷன் பொண்டாட்டிக்குள்ள பிரச்சனை வரும், அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஊதி பெருசாகி அவங்கள நாம ஒன்று சேர விடாம செஞ்சுட்டா மட்டும் போதும். கொஞ்ச நாள் உன் கொழுந்தன் தேவதாசா அலைவான், அதுக்கப்புறம் அவனுக்கு போனா போகுதுன்னு நான் தான் வாழ்க்கை கொடுக்கணும். அதுக்கு பிறகு இந்த வீட்டுல இருக்க ஒவ்வொருத்தருக்கும் வச்சுக்கிறேன் கச்சேரி என்று பல்லை கடித்தவாறே கூறியவள் விறுவிறுவென இறங்கி வாயிலை நோக்கி நடக்கவும் அவசரமாக அவளின் பின்னே சென்று கைகளை பிடித்து நிறுத்தியிருந்தாள் ரேகா. இந்த நேரத்துல எங்கடி போற என்ற ரேகாவை சிறு கேலியோடு திரும்பி பார்த்தவள், ஏன் எனக்கு போறதுக்கு இடமா இல்ல, நான் வீட்டுக்கு போறேன். இன்னைக்கு என்ன விரட்டினவங்களே ஒரு நாள் என்ன முழு மரியாதையோட உள்ள கூப்பிடுவாங்க, கூப்பிட வைப்பேன், அதுக்கப்புறம் இருக்கு அவங்களுக்கு என்றவள் சொல்ல சொல்ல கேட்காமல் அந்த இரவு நேரத்தில் தனியே இறங்கி சென்று விட்டாள்.
அன்று ஆராவுக்கு கல்லூரிக்கு செல்ல மனமே இல்லை. ஆனாலும் அங்கு வீட்டில் இருப்பது மூச்சு முட்டுவது போல் இருக்கவே கொஞ்சம் தனியே இருக்க எண்ணியே கிளம்பி இருந்தவளுக்கு அன்று கல்லூரியில் வகுப்புகள் எதுவும் கிடையாது. இன்று அவளுக்கு சில ப்ராஜெக்ட் ஒர்க் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக மட்டுமே கல்லூரிக்கு செல்ல வேண்டும். அதற்கும் நேரமெல்லாம் கிடையாது. மதியத்திற்குள் எப்போது வேண்டுமானாலும் செல்லலாம். ஆனாலும் காலை வழக்கத்திற்கு முன்பாகவே கல்லூரிக்கு சென்று விட்டிருந்தவள் மற்றவர் அறியாமல் அங்கிருந்த நூலகத்தில் சென்று அமர்ந்து கொண்டாள். அங்கு படிப்பது போல் ஒரு புத்தகத்தோடு யாரும் தொந்தரவு செய்யாத ஒரு மூலையில் சென்று அமர்ந்து கொண்டவளுக்கு அந்த தனிமை அப்போதைய அவளின் மனநிலைக்கு மிகவும் தேவையாக இருந்தது. அப்படியே வெகு நேரம் இருந்தவள் கிட்டத்தட்ட அவளின் வகுப்பை சேர்ந்தவர்கள் எல்லாம் வகுப்பிற்கு வந்து போன பிறகு சென்று தன் சம்பந்தப்பட்ட வேலைகளை முடித்து கொண்டு வந்து மீண்டும் அங்கேயே அமர்ந்து கொண்டாள். இதற்கிடையில் ஆராவின் கோபத்தில் இருந்த நியாயம் புரிய அவளின் விருப்பத்திற்கேற்ப படுக்கை முதல் அங்கிருந்த இருக்கைகள், திரை சீலைகள் என அனைத்தையும் மாற்றிவிட்டிருந்த ஆனந்த் மதியமாவது ஆராவை அழைத்து செல்ல எண்ணி கல்லூரி வாயிலில் வந்து காத்திருக்க அவளோ வெளியில் வரவே இல்லை. அவளின் அலைபேசிக்கு தொடர்பு கொண்டாலும் அது ஏற்கப்படவில்லை என்றானதும் ஆனந்த் பயந்தே போனான். அவளுக்கு என்ன ஆனதோ என்ற பதட்டத்தில் தொடர்ந்து அழைத்து கொண்டிருந்தவன் அடுத்து கோமதியை அழைக்க முயன்ற நொடி, நான் கொஞ்சம் வேலையா இருக்கேன், என்னை தொந்தரவு செய்ய வேண்டாம், நான் வீட்டுக்கு வர லேட்டாகும் என சுருக்கமாக ஆராவிடம் இருந்து அவனுக்கு குறுந்தகவல் வந்தது. அதை கண்டு செய்வதறியாமல் விழித்தவன் வேறு வழியின்றி இரவு ஆராவோடு பேசிக்கொள்ளலாம் என்றெண்ணி கிளம்பி கடைக்கு சென்றான் ஆனந்த். கிட்டத்தட்ட மாலை மங்கும் நேரம். சோர்வாக வீடு திரும்பிக் கொண்டிருந்தாள் ஆரா. ஏனோ ரயில் நிலையத்தில் இருந்து வழக்கம் போல் பேருந்து பிடித்து வீடு செல்ல மனமில்லாமல் போகவும் அங்கிருந்து மெதுவாக எதையோ யோசித்தவாறு நடந்து கொண்டிருந்தவளை வழிமறிப்பது போல் வந்து நின்றாள் கல்பனா. என்னமோ எலிசபெத் வீட்டிலேயே பிறந்து வளர்ந்தது போல காரிலேயே வலம் வந்துட்டு இருந்த மகாராணி, என்ன இன்னைக்கு நடராஜா சர்வீஸ்ல வரீங்க, என்னாச்சு என்று நக்கலாக கேட்டவளை ஒரு பொருட்டாக கூட மதிக்காமல் ஆரா கடந்து செல்ல முயன்றாள். ஆனால் அதற்கு வாய்ப்பளிக்காமல், ஆ அப்படி ஓடினா எப்படி, இப்படியே எவ்வளவு நாள் ஓடுவ, இன்னும் எவ்வளவு நாள் இந்த வாழ்க்கை உனக்கு நிலைக்குதுன்னு நானும் பார்க்கத்தானே போறேன். ஏதோ நாங்க எல்லாம் இனி அங்க வரக்கூடாதுன்னு சொன்னாங்களாமே, இந்த ஆட்டமெல்லாம் எவ்வளவு நாளைக்குன்னு நாங்களும் பார்க்கத்தானே போறோம். என் வாழ்க்கைய தட்டி பறிச்ச உனக்கே இவ்வளவு இருக்குன்னா அப்போ எனக்கு எவ்வளவு இருக்கும்? என் இடத்துல இருந்து என் வாழ்க்கைய வாழறியே, உனக்கு கொஞ்சம் கூட உறுத்தல என கல்பனா ஆத்திரத்தோடு கத்தினாள். அதை கேட்ட நொடி சென்ற வேகத்திலேயே திரும்ப வந்த ஆரா துளியும் யோசிக்காமல் கல்பனாவை ஓங்கி ஒரு அறை விட்டிருந்தாள். இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத கல்பனா அப்படியே திகைத்து நின்றிருக்க, இது நான் நேத்தே உனக்கு கொடுத்துருக்கணும். ஆனா சில பல காரணங்களுக்காக அமைதியா இருந்துட்டேன். அது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்போ நீ புரிய வச்சுட்ட. நேத்து நாங்க உள்ள நுழைஞ்சதுமே எங்க ரியாக்ஷன் என்னன்னு பார்க்க நீ அரை கண்ணை திறந்து பாத்தியே, அப்போவே நீ தூங்கலன்னு எனக்கு தெரியும். இதையெல்லாம் நீ வேணும்னே செய்யறேனோ தெரியும் என்றதும் திகைப்பும் நம்ப முடியாத பார்வையுமாக கல்பனா அவளை பார்க்க, என்ன தெரிஞ்சு இருந்தா நேத்தே ஏன் நான் இத பத்தி பேசலன்னு பாக்குறியா? அப்படி பேசியிருந்தா நான் என்ன நினைக்கிறேன்னு உனக்கு தெரிஞ்சிடுமே. என் மனசுல என்ன இருக்குன்னு உனக்கு காண்பிச்சிட்டா என்ன சுவாரஸ்யம் இருக்கு? அப்படி காண்பிச்சு இருந்தா இப்படி வந்து வசமா என்கிட்ட சிக்கி இருப்பியா? அது மட்டும் இல்ல, நான் அப்பவே உன் மேல கை வச்சு இருந்தா என்னமோ நான் தான் தப்பு செஞ்சிட்டேன்னு நீயும் உங்க அக்காவும் சேர்ந்து என்னமா நாடகம் நடத்தி நிஜமாவே நீ தூங்கிட்டு தான் இருந்தேன்னு மொத்த தப்பையும் என் மேலேயே திருப்ப பார்த்திருப்பீங்க. அத யாருமே அங்க நம்ப மாட்டாங்கங்கிறது வேற விஷயம்தான். ஆனாலும் என்ன குறை சொல்ற தகுதி உங்களுக்கு இல்ல. அதான் நான் அமைதியா இருந்தேன். இப்போ எல்லாமே சிறப்பா நடந்து முடிஞ்சிருக்கு போலயே என்று சற்று முன் கல்பனா பேசியதை விட நக்கலான குரலில் கூறிவிட்டு திரும்பியவள் அதே வேகத்தில் மீண்டும் திரும்பி கல்பனாவை இன்னொரு அறை விட்டிருந்தாள். அப்புறம் என்ன சொன்ன? உன் வாழ்க்கைய நான் வாழறேனா? உங்களுக்கு தான் அடுத்தவங்க பொருளை சொந்தமாக்கிக்கும் மோசமான வியாதி இருக்கு, அது எனக்கு இல்ல. அப்புறம் அங்க இருக்கிறவங்க மாதிரியே நானும் அமைதி அமைதின்னு எல்லா விஷயத்தையும் பொறுமையா கையாள்வேன்னு நினைச்சிட்டு மறுபடியும் என்னை சீண்டி பார்க்காத. நான் கொஞ்சம் வேற மாதிரி, அது இப்போ உனக்கு தெளிவாவே புரிஞ்சிருக்குமே என்று விரல் நீட்டி சற்று நக்கலான குரலிலேயே எச்சரித்து விட்டு சென்றாள் ஆரா. இவ்வளவு நாள் எதிலும் தலையிடாமல் எதற்கும் எதிர்த்து பேசாமலேயே பார்த்திருந்த ஆராவின் இந்த திடீர் அவதாரத்தைக் கண்டு நம்ப முடியாத திகைப்போடு அப்படியே அசைவின்றி நின்றிருந்தாள் கல்பனா.